சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் பரிதாபமாக உயிரிழந்த காமெடி நடிகர் சேசு. எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாது. கண்ணீரில் திரை பிரபலங்கள். அதாவது விஜய் டிவியில் பல வருடங்களுக்கு முன்னர் ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சி இன்னும் ரசிகர்கள் மத்தியில் நிலைத்து இருக்க காரணமே அந்த லொள்ளு சபா நிகழ்ச்சியில் நடித்த நடிகர்கள்தான். சந்தானம், ஜீவா, யோகி பாபு, மாறன் உள்ளிட்ட பல நகைச்சுவை நடிகர்கள் அங்கிருந்துதான் சினிமாவுக்கு வந்தனர். இவர்களை மாதிரியே லொல்லு சபாவிலிருந்து சினிமாவுக்கு வந்தவர்தான் நடிகர் சேசு. லொள்ளு சபா சேசு என்றே அறியப்பட்டு வந்தவர் கடைசியாக சந்தானம் நடிப்பில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் பூசாரியாக நடித்து படத்தின் மைய கருவை நகர்த்தும் கதாபாத்திரத்தில் நடித்து படம் முழுக்க காமெடி செய்து இருக்கிறார். கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் தான் அனைத்து லொள்ளு சபா நடிகர்களையும் ஒருங்கிணைத்து சேசு ரீயூனியன் நிகழ்ச்சியை நடத்தினார். 20 வருடங்கள் கழித்து லொள்ளு சபா நடிகர்கள் ஒன்றாக கலந்து கொண்டனர். ஆனால் ஒரு சிலர் மட்டும் அதில் பங்கேற்க முடியவில்லை. இதனால் லொல்லு சபாவின் 25வது வருடத்தில் விடுபட்ட அந்த ஒரு சிலரையும் பங்கேற்க வைத்து நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று சேசு விருப்பப்பட்டார். காமெடி நடிகர் சேசுவை பொறுத்தவரை மிகவும் தங்கமான மனிதர். ஏகப்பட்ட கடன் இருந்தாலும் கையில் காசு இல்லை என்றாலும் கூட அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல மனம் படைத்தவர்தான் சேசு. அவரது ஏரியாவில் இருக்கும் பல ஏழை பெண்களுக்கு தன்னுடைய செலவில் நடிகர் சேசு திருமணம் நடத்தி வைத்து இருக்கிறார். வயதானவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வந்து இருக்கிறார். வசதி இல்லாத ஏழை மாணவர்களின் படிப்புக்கு உதவிகள் செய்து வந்து இருக்கிறார். தனக்கு மட்டும் நடிக்க வாய்ப்பு கிடைத்தால் போதும் என பெரும்பாலான சினிமா கலைஞர்கள் நினைப்பார்கள். ஆனால் ஒரு சின்ன ஆர்டிஸ்டாக இருந்தாலும் அவன் ஒரு சீனில் நடித்து விட்டு போகணும்னு நினைப்பவர்தான் சேசு. இந்த அளவுக்கு நல்ல மனம் படைத்த நடிகர் சேசுவுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டது. உடனடியாக சென்னையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் நடிகர் சேசு அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு வெண்டிலேட்டர் மூலமாக சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் நடிகர் சேசுவுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக மிகப்பெரிய அளவில் பணம் தேவைப்பட்டது. ஆனால் அந்த அளவுக்கு பணம் நடிகர் சேசுவிடம் இல்லை. அதனால் நடிகர் சேசுவின் ஆபரேஷனுக்காக தேவைப்படும் பண உதவியை திரைத்துறையை சேர்ந்தவர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று நடிகர் சேசுவால் பலனடைந்தவர்கள் கோரிக்கை வைத்து இருந்தனர். ஆனால் கடைசி வரை பண உதவி கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நடிகர் சேசு நேற்று மரணமடைந்து விட்டார். அனைவருக்கும் ஓடி ஓடி உதவிகள் செய்த நடிகர் சேசு கடைசியில் சிகிச்சைக்கு பணம் இல்லாமல் பரிதாபமாக இறந்து விட்டாரே என்று பொதுமக்கள் கடும் வேதனை அடைந்துள்ளனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்ல மனிதரான நடிகர் சேசுவின் ஆத்மா சாந்தியடைய நாமும் இறைவனிடம் பிரார்த்திப்போம்.